Hello friends, Prithvi Shaw பொறுத்த வரைக்கும் வந்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் நடக்க போகிற தொடரில் வந்து அவர் வந்து ஒரு அன்சோல்டு பிளேயராக வந்து இருந்தார். உடனே பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து உருக்கமான ஒரு மெசேஜ்லாம் வந்து சொன்னார். ரொம்ப எது பண்ணாலும் வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க, பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணால் கூட வந்து அதை வந்து எதிர்மறையாக வந்து பார்க்குறாங்க, என்னை யாருமே எடுக்காதது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ரொம்ப நொந்து போயிட்டேன், வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசினார். இப்போதைக்கு வந்து இந்த வரப்போகிற தொடருக்காக அன்சோல்டு வீரர்களில் முக்கியமான பிளேயர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப அதில் ஒரு பிளேயிங் லெவன் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து David Warner, Prithvi Shaw, Mayank Agarwal, Kane Williamson, Jonny Bairstow, Sarfaraz Khan, Shardul Thakur, Piyush Chawla, Gus Atkinson, Umesh Yadav, Navdeep Saini, Krishnappa Gowtham இவங்களாம் வந்து இருப்பாங்க அந்த ஒரு பிளேயிங் லெவலில். இதில் வந்து வார்னர், வில்லியம்சன் போன்ற ஜாம்பவான்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அணியுமே அவங்கள ஏலத்தில் எடுக்க வந்து முன் வரல. அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கான், மயங்க் அகர்வால் போன்ற யங் பிளேயர்ஸையுமே எடுப்பதற்கு யாருமே வந்து முன் வரல. ஷர்துல் தாக்கூர்லாம் நல்ல பவுலர் தான். இப்போ பியூஷ் சாவ்லா எடுத்துக்கிட்டோன்னா கூட அவர் வந்து வயசான ஒரு ஒருத்தர், பட் ஷர்துல்லாம் வந்து யங் பிளேயர் தான். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி முக்கியமான வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அதில் வந்து பிருத்திவிஷாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஒரு சின்ன பையன், அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம வந்து தவிர்த்துட்டாங்க. இப்போ வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் ரொம்ப உருக்கமாக வந்து பிருத்திவிஷா வந்து பேசியிருப்பார். பட் இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவிஷா மேலே இருக்கக்கூடிய விமர்சனத்தையும் வந்து எல்லாருமே வந்து முன் வைக்கிறாங்க. அதாவது வந்து பிருத்திவிஷா பொறுத்த வரைக்கும் வந்து எப்போவோ அவர் வந்து கிரிக்கெட்டில் வந்து டிபியூட் வந்து பண்ணார், எப்போவோ வந்து கிரிக்கெட்டில் டிபியூட் பண்ணி டெஸ்ட்டெல்லாம் வந்து ஆடினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டெஸ்ட்டில் வந்து டிபியூட் வந்து பண்ணார். ஓடிஐ அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து டிபியூட் வந்து பண்ணார். டி டுவெண்ட்டின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பண்ணார். ஆனால் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சில் மட்டும்தான் ஆடிருக்காரு, ஆறே ஆறு ஓடிஐயில் மட்டும்தான் ஆடிருக்காரு, ஒரே ஒரு டி டுவெண்ட்டி கேமில் மட்டும்தான் ஆடிருக்காரு. அவர் வந்து அதிகபட்சமாக ஆடினது வந்து ஐபிஎல்ல தான் வந்து ஆடிருக்காரு. அப்படிப்பட்ட பிருத்திவிஷா வந்து அவருடைய ஒழுங்கீனமான நடத்தை, அதேமாதிரி ஃபிட்னஸ் விஷயம், இந்த மாதிரி விஷயங்களால தான் தொடர்ந்து அவர் வந்து ஓரம் கட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவரை வந்து ரஞ்சி டிராஃபியில் கூட வந்து மும்பை அணியிலேருந்து இவர் வந்து தூக்கிட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா திரிபுரா அணிக்கு எதிரான போட்டிக்கு பிறகு இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா ஒழுங்காக வந்து ப்ராக்டிஸ் செஷனுக்கு வந்து இவர் வந்து வரது கிடையாது. அதேமாதிரி ஓவர் வெயிட் வந்து போட்டார், ஃபீல்டிங்க்கும் வந்து செட் ஆக மாட்டார். இந்த மாதிரி சொல்லி தான் மும்பை கிரிக்கெட்லேருந்து இவர் வந்து தூக்குனாங்க. அப்படிப்பட்ட அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப வந்து அவர் வந்து அவருடைய ஃபிட்னஸில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும், திரும்ப அவருடைய கேமில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் தான் ஐபிஎல்ல எந்த ஒரு அணியுமே இவர் வந்து எடுப்பதற்கு வந்து முன் வருவாங்க. சச்சினை கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நேரடியாகவே அறிவுரை சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் அதையுமே கூட வந்து பிருத்திவிஷா வந்து பெருசாக வந்து பொருட்படுத்தாமல் அவர் வந்து கேமை வந்து விட்டுட்டு என்ஜாய் பண்ணுறது, பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் இவருக்கு வந்து நவம்பர் மாதம் வந்து பர்த்டே வந்துச்சு. அப்போ அந்த பர்த்டே சமயத்தில் சில பெண்களோட அவங்க நண்பர்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம் இருக்கலாம் அவங்க கூட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பயங்கரமாக ஒரு ஆட்டம் போட்டிருப்பார். அந்த ஒரு பார்ட்டி வீடியோ வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே தொடர்ந்து வைரல் வந்து இருந்துச்சு. இப்போ இதை பார்த்துட்டு தான் எந்த ஒரு அணியுமே பார்த்தீங்கன்னா இவர் எடு ஏலத்தில் எடுப்பதற்கு வந்து முன் வரல. ஏன்னா வந்து ஃபிட்னஸ் பிரச்சனை இருக்குங்கிறப்ப ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி அந்த வீடியோ வந்து போடலாம், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோஸ் வந்து போடலாம். ஸோ நான் வந்து என்னை டெவலப் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி அணிகளுக்கு காமிச்சாதான் இவர் ஏலத்தில் எடுப்பதற்கு முன் வருவாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவர் இந்த மாதிரி டான்ஸ் ஆடினார் அப்படின்னா எப்படி ஏலத்தில் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் இவர் மேலே இப்போ வந்து விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.